இன்னைக்கு நம்ம வீட்டில் சூப்பரான ஹெல்த்தியான கொள்ளு ரசம் எப்படி ஈஸியா செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. கொள்ளு பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்குங்க. ஒன்றும் பாதியமா உடைச்சு குக்கர்ல சேர்த்துக்குங்க. ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி, தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ரெண்டே ரெண்டு வரமிளகா நல்லா உடைச்சு போடுங்க. 12 பல்லு பூண்டு சேர்த்து கொரகொரப்பா அரைச்சிக்குங்க. இது நீங்க நைஸா அரைச்சிடக்கூடாது, கொரகொரப்பா தான் அரைக்கணும். இப்போ வடை சட்டி எடுத்து வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்குங்க. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கடுகு, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரே ஒரு வரமிளகாயை எடுத்து ரெண்டா உடச்சி போட்டுக்குங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய கீறி போட்டுக்குங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ கொஞ்சமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்குங்க. இப்போ கொள்ளு பருப்புல வேக வச்ச தக்காளியை தோல் நீக்கிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்குனது கொள்ளு பருப்பை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு புளி தண்ணி சேர்த்து உப்பு போட்டுருங்க. நல்லா கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கு அப்புறமா கருவேப்பிலை தூவி இறக்கிடுங்க. ஹெல்த்தியான சூப்பரான ஈஸியான கொள்ளு ரசம் தயார். இதே மாதிரி வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி.